யோ, என்னய்யா பொட்டை கொடுத்தா பொட்டை முட்டையே விட மாட்டேங்குது.
இருப்பா இருப்பா, என்ன ஆச்சுன்னு முதல்ல சொல்லுப்பா.
ஆனா என்னண்ணா பொட்டை கொடுத்த? பொட்டை எடுத்துன்னு போனேன்னு சரியா முட்டையே விட மாட்டேங்குது பொட்டை.
சொல்ற நல்லா முட்டையிட்டு பொட்டை தானேப்பா, முட்டை இல்லைன்னு சொல்ற. ஒரு பொட்டை சேவல் கூட அணையத்துக்கு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஆகும். அது அணைஞ்சி முட்டை வந்து கரு உருவாகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆகும். நீ எடுத்துகிட்டு போயினமே முட்டை இல்லைன்னு சொன்னா என்னப்பா பண்ணுறது? அதில் ஒரு பொட்டையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி டப்பின்னு, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி டப்பின்னு பார்க்குறீங்க. அது என்ன ஆகுது? கரு களைஞ்சு போயிடுது. அப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க, முட்டை இல்லைன்னு என்ன குறை சொல்கிறீங்க. அப்புறம் வந்து முட்டை வச்சுட்டு இருக்கும் போது டப்பின்னு பார்க்குறீங்க. முட்டை வச்சுட்டு இருக்கும்போது டப்பின்னு பார்த்தா என்ன ஆகுது? அந்த முட்டை வந்து பின்னாடி நின்றுக்கிட்டு முட்டை இடாமல் ஆயிடுது. சரி ஓகே, ஒரு ஒரு சேவலுங்க வந்து பொட்டையை சேர்த்துக்கு சேர்த்துக்காது, பிடிச்சி அடி அடின்னு அடிக்கும். அதுக்கு என்ன பண்ணால் மஞ்சள் பூசணிக்காய் இருக்கும், அதை டெய்லியும் ஒரு ஒரு பீஸ் கொடுக்கணும். பொட்டை வந்து மஸ்துக்கு வரலன்னா என்ன பண்ணணும், கருவாடு இருக்கும், நெத்திலி கருவாடு நைட்டு ஊற வச்சு காலைல சேவலுக்கு ஒரு அஞ்சு பீஸு, பொட்டைக்கு ஒரு அஞ்சு பீஸ் கொடுக்கணும். அதில் அதை முட்டையிடாத கோழிங்க என்ன பண்ணணும், நியூரோபின் டேப்லெட் டெய்லியும் ஒரு ஒரு டேப்லெட் போடணும். அது மட்டும் கிடையாது, முட்டையிடுற கோழிங்க வந்து என்ன பண்ணணும், லிவர் டானிக் கொடுக்கணும், டெக்ஸ்ட்ராஞ்சி சிரப்பு கொடுக்கணும், கீரை வகை கொடுக்கணும். கீரை வகைனா முருங்கீரை, அப்புறம் வந்து நிறைய கீரை வகை இருக்குது, டெய்லியும் கீரை வகை கொடுக்கலாம். சே பொட்டை வந்து முட்டை இட்டால் மட்டும் போதும் கிடையாது, அதுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்தா தான் கோழி குஞ்சு வந்து தடமாக வரும். இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. பொட்டை வந்து முட்டை இட்டதுக்கு அப்புறம் டப்பின்னு பார்க்காதீங்க. முட்டை இடுற கோழி டப்பின்னு பார்க்காதீங்க. முட்டை இடுற கோழி டப்பின்னு பார்த்தா என்ன ஆகும், முட்டை வந்து திரும்பிக்கும். திரும்பிட்டு வந்து பின்னாடியே இருந்து பொட்டை செத்து போக கூட வாய்ப்பு இருக்குது. நிறைய வந்து பொட்டை முட்டை இடுறது நம்ம பொட்டையை கவனிக்க மாட்டீங்க. முக்கியமாக வந்து முட்டை இடுற பொட்டை தான் கவனிக்கணும். சரி ஓகேப்பா, கடைசியாக பொட்டை முட்டை இட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
லாஸ்ட்டாக மூணு நாளைக்கு முன்னாடி தானே பத்து முட்டை விட்டு ஆவித்திர படுத்துது.
ஓகே அப்படியே.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா?